மத்திய அரசு பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை முற்றிலுமாக ஒழிப்பதற்காகவே கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பாலின அடிப்படையிலான பாகுபாடுகளை கலைக்கவும், கிராமப்புற சமூகங்களிலும் அரசு நிறுவனங்களிடையே அனைத்து மட்டங்களிலும் பெண்கள் எதிர்கொள்ளும் தடைகளையும் பாகுபாடுகளையும் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த நவம்பர் 25 முதல் டிசம்பர் 23 வரை அனைத்து கிராமங்களிலும் விழிப்புணர்வு செய்யப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிறுத்தத்தில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் ராணிப்பேட்டை மாவட்ட திட்ட இயக்குனர் ரவிச்சந்திரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அழிக்கவும் அனைத்திலும் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும் என உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணி முத்துக்கடை பேருந்து நிறுத்தம் துவங்கி நவல்பூர் உட்பட அனைத்து முக்கிய சாலைகளின் வழியாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒழிக்கும் வாசகங்களான பெண் உரிமையை பாதுகாப்போம், பாலின வன்முறைக்கு முடிவு கட்டுவோம், பாலின வன்முறையை அடியோடு ஒழிப்போம், பெண் குழந்தைகளை காப்போம், பாலின சமத்துவத்தை பரப்புவோம், குழந்தைகள் பாலின வன்கொடுமைக்கு உள்ளாவதை தடுப்போம் ஆகிய பதாகைகளை கையில் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். வருங்கால இந்தியா இளையோர் கையில் உள்ளதால் படிக்கும் மாணவர்களின் பற்பல திறமைகளை கண்டறிந்து ஊக்குவிக்கவே மத்திய அரசு இளையோர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் நேரு யுவகேந்திரா my Bharat திட்டத்தின் சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழா அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா பகுதியில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு மகளிர் கலை கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கலை திருவிழாவில் அரசு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர் மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இதில் இந்திய கலாச்சார பண்பாடு, அரசியலில் இளைஞர்கள், வளர்ச்சியடைந்த பாரதம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளின் கீழ் ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, தனிநபர் புகைப்படம் எடுத்தல், நடன போட்டி, அறிவியல் செய்முறை விளக்க கண்காட்சி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளின் மாணவர்கள் பங்கேற்று தங்களது தனி திறமைகளை வெளிப்படுத்தினர். இறுதியாக கலை திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகையுடன் கூடிய சான்றிதழினை கல்லூரி பொறுப்பு முதல்வர் பூங்குழலி, மாவட்ட இளைஞர் நல அலுவலர் பிரேம் பரத்குமார் ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் கணக்காளர் காயத்ரி உட்பட பேராசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆற்காடு, வாலாஜா ஆகிய பகுதிகளில் 8.61 கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற ஏழு வளர்ச்சி திட்டப் பணிகளை தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார்.
முதலாவதாக மேல்விஷாரம் நகராட்சி பகுதியில் சிறுபான்மையினர் நலனுக்காக பிரதம மந்திரி ஜன் விகாஸ் காரியக்கிரம் திட்டத்தின் மூலம் 2 கோடியே 24 லட்சம் மதிப்பீட்டில் 30 படுக்கைகள் வசதியுடன் கட்டப்பட்ட மருத்துவமனையை திறந்து வைத்தார். தொடர்ந்து வாலாஜா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நமக்கு நாமே திட்டத்தில் 53.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வகுப்பறை கட்டிடம், கலைஞர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 2 கோடியே 8 லட்சம் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட வாலாஜா பேருந்து நிலையம், வாலாஜா நடுநிலைப் பள்ளியில் 4 வகுப்பறை கட்டிடம், கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 1 கோடியே 31 லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட சாமியார் குளம் என முடிவுற்ற 7 வளர்ச்சி திட்டப் பணிகளை திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் காரணமாகவும் சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக ராணிப்பேட்டை, வாலாஜா, அரக்கோணம், சோளிங்கர், மேல்விஷாரம், காவேரிப்பாக்கம், கலவை, ஆற்காடு, நெமிலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழையால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான 369 ஏரிகளில் 250 ஏரிகள் தனது முழு கொள்ளளவை நிரம்பி உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. 45 ஏரிகள் 99% நிரம்பி உள்ளது. எனவே சிறுவர்கள், பொதுமக்கள் யாரும் மீன் பிடிக்கவோ வேடிக்கை பார்க்கவோ செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக ஏரிகள் நிரம்பியதால் விவசாயம் செழிக்க தண்ணீர் உள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.